அருமையானவர்களே, இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தையை நான் உங்களிடத்திலே கொண்டு வருகிறேன். தேவன் இன்று உங்களை எப்படியாக ஆட்சிய ஆச்சரியப்படுத்த போகிறார் என்று சொன்னால், பெருக்கத்தை குறித்து ஆச்சரியப்படுத்த போகிறார். ஆமென். உங்க பொருளாதாரத்திலே ஒரு பெருக்கத்தை இன்று காண்பீர்கள். உங்களுடைய பொருட்களிலே ஒரு பெருக்கத்தை இன்று காண்பீர்கள். கொஞ்சத்தை கர்த்தர் பெருகச் செய்வதிலே சிறந்தவர். ஆமென். அப்ப யோவான் ஆறுல பாருங்களேன், அங்க இயேசு என்ன செய்கிறாருன்னா, ஐந்து அப்பத்தையும் இரண்டு மீன்களையும் பெருக பண்ணுகிறார். அப்ப இயேசுவுக்கு முன்பே தெரிந்திருந்தது, இன்றைக்கு இந்த ஒரு தேவை வரும், இந்த தேவைக்கான தீர்வு இதுதான் என்று. இயேசுவுக்கு நீங்க ஒரு தேவை, உங்களுக்கு இன்னைக்கு ஒரு பிரச்சனை வரப்போகுது, இந்த பொருளாதாரத்தை ஒரு நெருக்கடி வரப்போகுதுன்னு உங்களுக்கு தெரியுதோ இல்லையோ, இயேசுவுக்கு தெரியும். இன்னொன்னு இயேசுவுக்கு தெரியும், அதற்கான தீர்வும் தெரியும். நமக்கு பிரச்சனை தான் கண் முன்னாடி வந்து நிற்கும், ஆனா இயேசுவுக்கு பதிலும் கண்ணுக்கு முன்னாடி வந்து தான் நிற்கும். ஆமென். அப்ப இயேசுவுக்கு நன்கு தெரிந்திருந்தது, இன்றைக்கு இந்த பிரச்சனையை நம்ம கையாளணும், இன்னைக்கு இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கொடுக்கணும். அதனாலதான் இயேசு பாருங்க ஆறு ஆறுல பாத்தீங்கன்னா, தாம் செய்ய போகிறதை அறிந்திருந்தும் பிலிப்புவை சோதிக்கும்படி இப்படி கேட்டார். எப்படி கேட்டார்? இவர்கள் சாப்பிடத்தக்க அப்பங்களை எங்கே கொள்ளலாம்? அப்பா இத்தனை மக்கள் இருக்காங்கப்பா, இவங்க சாப்பிடத்தக்க அப்பங்களை எங்கே கொள்ளலாம்? அப்ப இவங்க பிலிப்பு இயேசுவின் சீஷர் என்ன சொல்லியிருக்கணும்? இது வாய்ப்பே இல்லை, உங்களுக்கு தான் தெரியும் அப்படின்றா முடிஞ்சிருக்கும். ஆனா அவர் என்ன சொல்றாரு, இங்கே இவர்களில் ஒவ்வொருவனுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கொண்டாலும் இருநூறு பணத்து அப்பங்களும் இவர்களுக்கு போதாதே. நேச்சுரலா பாக்குறாரு. ஆளுக்கு ஒரு அரை அப்பம் அப்படி எடுத்துக்கொண்டு போனாலே எல்லாம் இருநூறு பணம் அப்பம் வேணுமே, இருநூறு பணம் வேணுமே, பத்தாதே, அதுக்கும் பத்தாதே அப்படின்றாரு பாருங்க. இருநூறு பணத்து அப்பங்களும் இவர்களுக்கு போதாதே. அப்ப பணத்தால இதை தீர்க்க முடியாதுன்னு புரிஞ்சிருச்சு. அவங்ககிட்ட இருக்க பணத்தால இந்த தேவையை சந்திக்க முடியாது. இப்ப நான் சொல்றது புரியுதுல பிரதர், லட்சக்கணக்கில் கடன் இருக்கு, ஆனா என்கிட்ட ஆயிரங்கள் தான் இருக்கு. அப்ப நம்மகிட்ட இருக்க பணத்தை வச்சு நம்ம பிரச்சனையை சந்திக்க முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திக்க முடியாது. அப்ப எப்படி அப்படின்னா, அதுக்குதான் ஆண்டவரை தேடணும். அவர் இயற்கைக்கு அப்பாற்பட்ட ரீதியிலே நம்முடைய தேவைகளை சந்திக்க பொதுவானவராய் இருக்கிறார். அப்ப இங்க இதை தான் இயேசு கற்றுக் கொடுத்தார் பாருங்க. அவர் எப்படி ஆச்சரியப்படுத்த போகிறார் என்று சொன்னால், இயற்கைக்கு அப்பாற்பட்ட பெருக்கம். ஆமென். அப்ப அவர் என்ன பண்றாரு, உங்கள்கிட்ட என்ன இருக்குன்னு கேட்கிறார். அங்க சொல்றான், இங்க ஒரு பையன் இருக்கிறான், அவனிடத்துல ஐந்து வார்கோதுமை அப்பங்களும் இரண்டு மீன்களும் உண்டு, அவைகள் இத்தனை ஜனங்களுக்கு எம்மாத்திரம்.
இதை வச்சு என்னையா செய்ய முடியும்? அவர் சொல்றாரு, அது போதும்யா அப்படின்னு சொல்லிட்டு இயேசு ஜனங்களை உட்கார வையுங்கள் என்றார். அந்த இடம் மிகுந்த புல்லுள்ளதா இருந்தது. அடுத்து என்ன பண்றாரு இயேசு? அந்த அப்பங்களை எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி சீஷர்களுக்கு கொடுத்தார். சீஷர்கள் பந்தி இருந்தவர்களிடத்திற்கு கொடுத்தார்கள். அப்படியே மீன்களையும் அவர் எடுத்து அவர்களுக்கு வேண்டிய மட்டும் கொடுத்தார். இப்ப இதை பாக்குறப்ப யோவான் ரெண்டுல பாத்தீங்கன்னா இயேசு சொல்லுவாரு, ஜாடிகளில் தண்ணீரை நிரப்புங்கள். அவங்களும் நிரப்புவாங்க. நிரப்பி முடிச்சோன்னே இயேசு என்ன பண்ணிடுவாரு, வேலைக்காரர்கிட்ட போய் இப்ப போய் ரச இந்த இந்த தண்ணியை போய் கொடுங்கன்னு. இந்த போய் தண்ணியை போய் இப்படி கொடுக்குற நேரம் அது ரசமா மாறும். இதே மாதிரி இங்க என்ன பண்றாருன்னா, இயேசு தாமே அந்த அப்பங்களையும் மீன்களையும் எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி எடுத்து சீஷர்களுக்கு கொடுக்கிறார். சீஷர்கள் வாங்கி ஜனங்களுக்கு கொடுக்கிறார்கள். அப்ப ஒரு லெசன் இங்க புரியுது என்ன அப்படின்னா, இருக்கிறதை வைத்து தேவனுக்கு நன்றி சொல்லும் பொழுது இருக்கிறவைகள் பெருகும். ஆமென். அப்ப உங்களிடத்துல இருக்கிற கொஞ்சத்தை எடுத்து ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. அப்பா, நீங்க எனக்கு கொடுத்திருக்கிற இந்த பணத்திற்காக நன்றி, இந்த பணத்தை நீங்க பெருக செய்கிறதற்காக நன்றி அப்படின்னு நம்ம சொல்லணும் பாருங்க. அப்ப எவ்வளோ இவ்வளவுதாங்க இருக்கு, இவ்வளவுதான் இருக்கு, இதுதான் இருக்கு, இதுதான் இப்படியே சொல்லாம, இது இருக்கிறதற்காக ஸ்தோத்திரம், இதுவே நீர் எனக்கு கொடுக்க போகிற அந்த பெருக்கத்திற்கான அடையாளம், நீர் நல்லவர் அப்படின்னு நம்ம விசுவாசத்துல பேசுறப்ப தேவன் அதை கனப்படுத்துகிறார், பரலோகமும் அதை அங்கீகரிக்கிறது. அப்ப ஒரு இயற்கைக்கு அப்பாற்பட்ட பெருக்கம் அங்கே நடக்கிறது. அவர்களுக்கு வேண்டிய மட்டும் கொடுக்கிறார், அவர்கள் திருப்தி அடையத்தக்க கொடுக்கிறார். ஆமென். அப்ப நான் இன்னைக்கு சொல்றேன், இந்த மாதத்துல தேவன் இயற்கைக்கு அப்பாற்பட்ட ரீதியிலே உங்களை ஆச்சரியப்படுத்த போகிறார். உங்கள் பணம் பெருகும். ஆமென். உங்கள் சொத்துக்கள் பெருகும், உங்களுடையவைகள் பெருகும். வீட்டுல பொருட்கள் இருக்கு பாத்தீங்களா, மளிகை ஜாமான், இதெல்லாம் என்னங்க வாங்கிட்டு வந்தா பத்து தேதி கூட தாண்ட மாட்டேங்குது. நான் சொல்றேன், அதுல ஒரு அற்புதம் நடக்கும். இப்ப அந்த அம்மா பழைய ஏற்பாட்டுல பாத்தீங்கன்னா அந்த விதவை அவங்க சொல்றாங்க, கொஞ்சம் மாவு கொஞ்சம் எண்ணெய் தான், ஆனா பஞ்ச நாள் முழுவதும் அது பெருகினதில்லை. ஆண்டவர் உங்க வாழ்க்கையில செய்ய மாட்டாரா என்ன? அப்ப உங்கள் வீட்டில் இருக்கிற பொருட்களிலே ஒரு பெருக்கம் உண்டாகும். பணத்திலே ஒரு பெருக்கம், பொருட்களிலே ஒரு பெருக்கம். நீங்கள் இயற்கைக்கு அப்பாற்பட்ட ரீதியிலே இதை அனுபவிப்பீர்கள், இந்த மாதத்தில் அனுபவிப்பீர்கள். ஏன்னா இது ஒரு ஆச்சரியத்தின் மாதம், இந்த மந்த் ஆஃப் சர்ப்ரைஸ். எனவே ஆண்டவர் இப்படிப்பட்ட சர்ப்ரைஸ் எல்லாம் உங்களுக்கு கொடுக்க போகிறாரு. இந்த மாதத்துல நீங்க அதை அனுபவிப்பீங்க. கர்த்தர் இன்று உங்களை குறிப்பாய் இன்று ஒரு பெருக்கத்தை குறித்து உங்களை ஆச்சரியப்படுத்துவார். ஆமென். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.